ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு கடையிலேருந்து சர்லாக் வாங்கி கொடுத்துட்ருக்கீங்களா? இனி அதை ஸ்டாப் பண்ணிக்கோங்க. வீட்லேயே ரொம்ப ஹெல்த்தியான, ரொம்ப குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி டேஸ்ட்டான சர்லாக் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. வெள்ளை அவலில் வந்து ஒரு மூணு கப்பு அவல் எடுத்துக்கோங்க. அது வந்து நல்லா வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி கிறிஸ்பி ஆகிற வரையும் நல்லா வறுத்துக்கோங்க. கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்துட்டு அதை வந்து வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு மூணு கப் அளவுக்கு மக்கானா சேர்த்துக்கோங்க. மக்கானா சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. ஏன்னா வந்து நான் வந்து வீடியோக்காக கொஞ்சம் சீக்கிரமாக வந்து கட் பண்ணி கட் பண்ணி வீடியோ எடுக்கிறதுனால உங்களுக்கு அப்படி இருக்கும். நீங்கள் வந்து கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி உடச்சாலே நல்லா தூள் தூளாகும். அந்த மாதிரி நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. அதுவும் ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. அதையும் வந்து பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்துட்டு அது ஒரு வேற ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு முந்திரி வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி போட்டு அதுவும் வந்து வறுத்து எடுத்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து பாதாம் போட்டுக்கோங்க. இது வந்து நல்லா கருகக்கூடாது, பொன்னிறமாக கொஞ்சம் வறு வறுத்தா போதும். அது நல்லா கிறிஸ்பி ஆகிடும் ஆறுனதுக்கு. ஒரு கைப்பிடி அளவுக்கு வால்நட் எடுத்துக்கோங்க. அது வால்நட்டு ஒரு பத்து பன்னெண்டு இருந்தால் போதும். ஏன்னா ரொம்ப சேர்க்கக்கூடாது. வால்நட்டில் வந்து எண்ணெய் தன்மை வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதில் வந்து காம்பர ஸ்மெல் வரத்துக்கு கூட சான்ஸ் இருக்குது. அதனால் ஒரு பத்து பன்னெண்டு போட்டால் போதும். அது வந்து ரொம்ப நல்லது. வால்நட் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால நீங்கள் கண்டிப்பாக வால்நட்டும் சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு பிஸ்தா எடுத்துக்கோங்க. பிஸ்தா பருப்பு அதுவும் போட்டுட்டு கொஞ்சம் ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறமேட்டு அதுவுமே ஒரு வேறு வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்த எல்லாமே எடுத்து ஒரே பாத்திரத்தில் தட்டி எல்லாமே ஆறுனதுக்கு அப்புறமேட்டு ஒரு மிக்சி ஜாரில் வந்து கொஞ்சம் பவுடர் ஃபார்மில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம எந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸும் நம்ம சேர்க்கவே இல்லை. அதனால ஒரு ஒரு த்ரீ வீக்ஸ் வரையும் நம்ம யூஸ் பண்ணலாம், ஒன்றுமே செய்யாது. இது வந்து ரொம்ப நல்லது குழந்தைங்களுக்கு. நட்ஸு, அவல், மக்கானெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ்லாம் நிறைய இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக ஆறு மாதத்துலேருந்து ஒரு வயசு இருக்க குழந்தைங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம். நீங்கள் முக்கால்வாசி கடையிலேருந்து வாங்குகிற சர்லாக் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஹோம்மேடாகவே நீங்கள் சர்லாக் வந்து ரெடி பண்ணி கொடுங்க. ரைஸு, பருப்பு இந்த மாதிரி எதுலேயுமே போட்டு இந்த மாதிரி சர்லாக் ரெடி பண்ணி கொடுக்குறது தான் நம்ம வந்து ரொம்ப நல்லது. இது வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்றது பார்க்கலாம். இந்த மாதிரி பவுடர் ஃபார்மில் அரைச்சி வச்சிட்டோம் இல்லையா, இது வந்து நம்ம வந்து ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டுட்டிங்கன்னா ஒன்றுமே செய்யாது. நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒன்றும் ஆகாது. நான் நான் வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க, கட்டி பிடிக்காமல். கலந்துட்டு நீங்கள் கேஸ் ஸ்டவ்வில் வச்சுட்டு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கிண்டி கொடுத்துட்டே இருங்க, கட்டி பிடிக்காமல் இருக்கும். கிண்டி கொடுத்துட்டே இருக்கும்போது நல்லா கொதிச்சு வரும். நீங்கள் வந்து ஸ்வீட்னஸ்க்காக ஏதாவது சேர்க்கணுன்னா கருப்பட்டி சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா டேட்ஸ் இருக்கு இல்லையா, பேரிச்சப்பழம், அதுவும் கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லது, நல்லாவும் இருக்கும் டேஸ்ட்டும். இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கறதுனால நம்ம நமக்கு வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும் குழந்தைங்க சாப்பிட்றதுனால. இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஜஸாக்கல்லாஹ்.